மாய பொண்ணே, முத்துக்குறும்பு முத்துக்குறும்பு க யாரையோ வண்டி சத்தம் கேட்டு எங்கள் புல்லட்டு நினச்சி கத்திக்கிட்டு இருக்கான். மாய பொண்ணு வந்து விவரமாக அவன் கத்தட்டும், நம்ம போய் ஒரு ரொட்டி வாங்கிட்டு போகலான்னு பிளானில் இருக்கா. அவளுக்கு காலை வணக்கம் சொன்ன பின்னாடி ஃபஸ்ட் ரொட்டி கொடுக்கலாம். மாய பொண்ணோட காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள், ம் காலை வணக்கங்கள். குட் மார்னிங், குட் மார்னிங் மாய பொண்ணு, குட் மார்னிங். இன்னும் பொண்ணு பொண்ணு பிள்ளை. ஆ அவர் குட் மார்னிங் சமத்தா சொல்லிடுறாள்ல, அதனால் அவளுக்கு எப்பயுமே அவள் சமத்துக்காரி. அதனால் அவளுக்கு ஃபஸ்ட்டு ரொட்டி மாய பொண்ணுக்கு, எங்கள் வாலாந்தூரில் இருக்க பிள்ளையாரம்மாவுக்கு ஃபஸ்ட் ரொட்டி, மாய பொண்ணோட ஃபஸ்ட் ரொட்டி. ஓடு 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 ஓடு. முத்துக்குறும்பையா வாங்க ரொட்டி சாப்பிட. ஐயாவு மாய பொண்ணு எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான்னு பாருங்க. முத்து வாயா, கம் முத்து மாணிக்கா பவளமணி எங்க இருக்காரு? வா முத்துக்குறும்பா, வாங்க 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 முத்துக்குறும்பா. பட்டு அவன் ரொட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவனை ரொட்டி சாப்பிட கூப்பிட்டு எப்பயுமே ஒரு கிராக்கியோட தான் வருவார் நம்ம முத்துக்குறும்பர். எப்பயுமே ஒரு கிராக்கி தான். சி சி குப்பை தின்னக்கூடாது, கீழே போட்டுரு. ச ச ச ஐ ஏ ஏ ஏ ஏ. பாருங்க, நான் ரொட்டி போட்டு இங்கே வச்சுருக்கேன். இவர் குப்பை பறக்கி தின்றாரு. நான் என்ன சொல்ல, மாயா பொண்ணு ஃபஸ்ட் ரொட்டி முடிச்சுட்டு செகண்ட் ரொட்டி வாங்க வந்துட்டாங்க. அவளுக்கு செகண்ட் ரொட்டி கொடுத்து அவள் சமத்து. ஏன்னா எல்லாத்துலேயும் கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருப்பாள். அவள் சாப்பிட்ற நேரத்தை சாப்பிடுவா, விளாட்ற நேரத்தை விளாடுவா, சண்டை கட்டுற நேரத்தை சண்டை கட்டுவா, குலைக்கிற நேரத்தில் குலைப்பா. குட் கேர்ள் அவள். ஆனால் அந்த குட் கேர்ளுக்கு வந்து இந்த வருங்க, இவ தான் குட் கேர்ள், இந்த இவ தான் good girl, very good girl மாய பொண்ணு, வெரி குட் கேர்ள். கேமராவை அழகாக பார்ப்பா. கேமராவை எடுத்த பின்னாடி தான் ஹலோ சொல்லுவாவ, தெரியுங்களா? காலையில ஆனால் இந்த கேமராவே ரொட்டியும் கையில் எடுத்துட்டேன்னா உட்காந்து கா மாயப்பொண்ணோட காலை வணக்கம் சொல்லுவா. சமத்துக்காரி தாண்டி நீ மாயா, மாயா சமத்து தாண்டி தங்கம் நீ, தங்கம். இந்தா நீ வாடா தம்பி. பாருங்க, என்னோட ப்ளவுஸை கடிச்சு பிச்சது இவனான்றது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. பாருங்க, இவன் மம்மி ஜாக்கெட்டான் தூக்கி வச்சு படுத்திருக்காரு. யார் ஜாக்கெட்ரி? யார் ஜாக்கெட்ரி? அம்மா தானே, அம்மா தானே. அந்த எடுத்து கிழிச்சு புட்டு போன வாரம் தான் அவ்வளோ அழகாக போட்டிருந்தேன் கோல்டு கலர் ஜாக்கெட்டு, காய போட்டிருந்ததை எடுத்து கிழிச்சு போட்டானுங்க. இப்போ அவங்களுக்கே விளாட போட்டுட்டேன். இவன் பார்த்தா எப்போ பார்த்தா அந்த ஜாக்கெட்டை பார்த்தா தூக்கி வச்சுக்கிறது. இங்கே பாருங்க, யாரோட ஜாக்கெட் தங்கம்? ம், இந்த ஜாக்கெட் யாருது? ம், ஜாக்கெட் யாரோடது? ம், மம்மியோடதா? கிழிச்சு வச்சுப்புட்டு தூக்கி வச்சுக்கிட்டான். ம், குளிச்சு வச்சுப்புட்டு தூக்கி சொல்ல மயில் மயில் குஞ்சு. ம், சேட்டை சேட்டை ரொம்ப சேட்டை மயில் குஞ்சுக்கு. போகலாமாடி? போகலாமா? போகலாமா? அவளை பாருங்க, அவளை சிம்மம். இவளை பாருங்க எப்படி படுத்திருக்கா வெயிலில் ஜம்முடு மாயப்பொண்ணு. வா போகலாம் மாயா, உள்ளுக்கு போகலாமா? உள்ளுக்கு கண்ணெல்லாம் கூசுதில்ல, வெயிலில் சுகமாக படுத்திருக்கியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களை அடைக்கலாம். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இவனை பாருங்கள். ஜாக்கெட்டை தூக்கி வச்சு பொம்பளை அம்மா ஜாக்கெட் அம்மா ஜாக்கெட் அம்மா ஜாக்கெட் தூக்கி தூங்குவார். அந்த தூக்கிட்டான் பாருங்க, அம்மா ஜாக்கெட் அம்மா. இது யாரோடதுடி மயில் குஞ்சு? இது யாரோடது? யாரோடது? நீ தானே எடுத்து கிழிச்ச அம்மா ப்ளவுஸை. இவ்வளோ நாள் பத்திரமா வச்சுருந்த ப்ளவுஸை கிழிச்சு விட்டான். கிழிச்சு ஒரு வாரமே ஆகிப்போச்சு. அவங்களுக்கு விளாடப்பட்டேன். அதை எடுத்து விளாண்டா இதை மாத்திரம் எடுத்து விடுறது மம்மி. இருங்க உரசுறத. யாரோட மம்மி? முத்து யாரோட மம்மி? அது பாருங்க, அங்கே தூக்கி திட்டுறது பாருங்க, அங்கே தூக்கி திட்டுறது பாருங்க. அது மைனா குஞ்சு. Okay friends, bye, see you. ஓய், நல்லா சுகமாக இருக்கா வெயில்? ஆ.